Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் திரும்ப முடியாத நோ ரிட்டர்ன் என்று கூறக்கூடிய ஒற்றை வழியில் பயணமாகிவிட்டார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவில் இருக்கின்ற ஊடகங்கள் இதை எழுதியிருக்கின்றன. காரணம், ரஷ்ய அதிபர் அணுகுண்டு போர் ஒன்றிற்கு தயாராகி கொண்டிருப்பது ஏன் என்ற கேள்வியும், அதற்குள் ஒருவர் சென்று விடுவாராக இருந்தால் மறுபடியும் திரும்பி வர முடியாத இடத்திற்குள் அவர் நுழைந்து விட்டார் என்பது அர்த்தமாகும். திரைப்படங்களில் வாழ்வா சாவா என்ற நிலையில் கதாநாயகன் கிளைமேக்ஸிற்குள் செல்வது போல இந்த காட்சி அமைந்திருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். உடனடியாக அணுகுண்டை வெடிக்கச் செய்யும் பயிற்சிகளை செய்யுங்கள் என்று ரஷ்ய அதிபர் உத்தரவிட்டிருப்பது எதற்காக என்று டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, மேற்கு நாடுகள் தாங்கள் ரஷ்யாவை எதிர்ப்பதற்கு எடுக்கின்ற எத்தனங்களை குலைப்பதற்காகவும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வறட்சியை ஏற்படுத்துவதற்காகவும் ரஷ்ய அதிபர் புட்டின் இதை செய்கின்றார் என்று கூறுகின்றார். இதற்கான பிரதானமான காரணம் பிரிட்டன், பிரான்ஸ் இரண்டு நாடுகளும் விடுத்திருக்கும் எச்சரிக்கை ரஷ்ய அதிபரை அச்சமூட்டி இருக்கின்றது. இதில் முக்கியமான மூன்று விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று, அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கி இருக்கின்ற மிக இரகசியமாக வழங்கி இருக்கின்ற அட்டாச் MS என்று கூறப்படுகின்ற ஏவுகணை கட்டமைப்பு ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று தாக்கக்கூடியது. 100 ஏவுகணை கட்டமைப்புகளை வழங்கி இருக்கின்றது. இதனால் சமீபத்தில் நூற்றுக்கணக்கான ரஷ்ய படை வீரர்கள் ஒரே ஒரு ஏவுகணையில் மரணித்தது தெரிந்ததே. இது ஓர் ஆபத்தான விடயம். இரண்டாவதாக, பிரிட்டனினுடைய ஸ்டோம் ஷேடோ என்கின்ற ஏவுகணை மிக மோசமானது. பிரிட்டன் கூறிவிட்டது, ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று தாக்குவதில் தமக்கு ஆட்சேபனை இல்லை என்று கூறிவிட்டது. இந்த இரண்டும் ரஷ்யா உக்ரைன் இருவருடைய படை பலத்தில் ஆயுத ரீதியாக சமநிலையை ஏற்படுத்த டென்மார்க், ஹொலண்ட் நாடுகளினுடைய F-16 போர் விமானங்கள் உக்ரைனுக்கு அன்பளிப்பாக செல்ல இருக்கின்றன. இந்த மூன்றையும் இணைத்து பார்ப்போமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய படைகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக அது மாறிவிட்டது. எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் அணுகுண்டு போர் ஒன்றை தவிர வேறு வழி இல்லாத நிலைக்கு இப்பொழுது இந்த சம்பவங்களினால் தள்ளப்பட்டிருக்கின்றது. இதைவிட ஆபத்தாக ஒன்றை நினைக்கின்றது ரஷ்யா. ரஷ்யா அணுகுண்டை வீசுமாக இருந்தால் F-16 போர் விமானங்கள் அணுகுண்டுகளை தாங்கி வந்து ரஷ்யாவிற்குள் வீசக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இருந்தால் இது மிக ஆபத்தாக சென்றுவிடும் என்று ரஷ்யா அஞ்சுகின்றது. முன்னர் ரஷ்யாவிற்கு ஒரு அரிய வாய்ப்பு இருந்தது. ரஷ்யா என்கின்ற நாடு ஒரு வல்லரசு, அது அணுகுண்டு வல்லரசு, ஆகவே அதை தோற்கடிக்க முடியாது என்ற கருத்து நிலவியது. இப்பொழுது உக்ரைனும் அது போன்ற ஆயுதங்களுடன் நிற்கின்றது. உக்ரைனும் அணுகுண்டை வீச மாட்டாது என்று கூற முடியாது. எனவே உக்ரைனும் ரஷ்யாவிடம் 100க்கு 100% தோல்வியடையாது. தோல்வியடைகின்ற நிலை வந்தால் ரஷ்யா மீது அணுகுண்டை வீசுவதற்கு உக்ரைனும் தயங்காது. ஏன் தயங்க போகின்றது என்ற கேள்வி ரஷ்யர்களை வாட்டிக் கொண்டிருக்கின்றது. இதனால் தான் அவசர அவசரமாக அணுகுண்டுகளை நிறுத்துங்கள் என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். இதில் நான்காவதாக இன்னொரு பெரிய விடயம் இருக்கின்றது. ரஷ்ய படைகள் இப்போது இருக்கின்ற முன்னணி அரங்கங்களை உடைத்துக் கொண்டு மேலும் உக்ரைனுக்கு உள்ளே நுழையுமாக இருந்தால் பிரான்சினுடைய படைகள் அங்கு வந்து சேரும் என்று பிரான்சிய அதிபர் கூறியது ரஷ்யாவிற்கு இன்னொரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே 4000 வரையான பிரான்சிய படைகள் அங்கிருந்து உக்ரைனியர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருப்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். இதனால் ரஷ்யாவினுடைய சம பலத்தை உக்ரைனும் பெற்றுவிட்டது என்றால் ரஷ்யா என்ன செய்வது? இதுதான் புட்டினுடைய பிரச்சனை என்றும் பிளமிங் ஸ்பிளித்வல் ஹென்சனுடைய ஆய்வு கூறுகின்றது. இந்த இரண்டு சிக்கல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்க சற்று முன்னர் ஐரோப்பிய ஒன்றிய முக்கிய தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பணம் 210 பில்லியன் யூரோக்கள் ஐரோப்பிய வங்கிகளில் உறைய வைக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் போர் காரணமாக திருப்பி எடுக்க முடியாத நிலையில் பறிமுதல் நிலையில் இருக்கின்றது ரஷ்ய மத்திய வங்கி செல்வம். இதை உக்ரைனுடைய அபிவிருத்திக்கும் உக்ரைனுடைய போருக்கும் வழங்கலாம் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய 27 நாடுகளும் பச்சை கொடி காட்டிவிட்டன. இந்த பணத்தை நீங்கள் எடுப்பீர்களாக இருந்தால் இது சாதாரண தொகை அல்ல, இது ஒரு கொள்ளையடிக்கும் வேலை என்றும் சர்வதேச நீதிமன்றிற்கு செல்வோம் என்றும் ரஷ்யா கூறியிருந்தது. ஆனால் இந்த பணம் உக்ரைனுக்கு செல்ல போகின்றது. இது ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அடுத்த பெரும் தலைவலியாக மாறியிருக்கின்றது. இவையெல்லாம் நடைபெற்றாலும் நேற்று ரஷ்ய அதிபர் தன்னுடைய பதவியேற்பின் பொழுது ரஷ்யா பெரிய வல்லரசு என்று அவர் சொல்லவில்லை. அமெரிக்காவை போல ஒரு சூப்பர் பவர் வல்லரசு என்ற விடயத்தையே அவர் அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கின்றார். ஜார் மன்னர் காலத்திலே ரஷ்யா ஒரு பெரும் சாம்ராஜ்யமாக இருந்தது. அது போன்ற ஒரு சாம்ராஜ்ய கனவும், மேலும் சோவியத் யூனியன் காலத்தில் பெரும் வல்லரசாக இருந்தது. அது போன்ற இன்னொரு வல்லரசு கனவிலுமே அவர் இருக்கின்றாரே அல்லாமல் 10ஓடு 11ஆக ரஷ்யாவும் ஒரு நாடு என்று கூறுவதற்கு அவர் விரும்பவில்லை. இதுதான் அவருடைய பிரச்சனையாகவும் இருக்கின்றது. உக்ரைன் போர் எப்பொழுது முடியும் என்ற கேள்விக்கு அதற்கு விடையில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறு ரஷ்ய அதிபரனுடைய பிரச்சனை பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்றது போர்க்களத்தில். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.